அனைவருக்கும் வணக்கம். வனத்திலே சுதீக்ஷ்ண மகரிஷியிடம் ஆசி பெற்று ராமன், லக்ஷ்மணன் மற்றும் சீதை தண்டகாரண்யத்தில் தங்களுடைய வனவாசத்தை தொடர புறப்பட்டவரை சென்ற பகுதியில் கேட்டோம். இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். இப்போது ஆரம்பிப்பது ஆரண்ய காண்டம். தண்டகாரண்யத்தில் சக்கரவர்த்தி திருமகனுக்கு ஒரு புது கடமை ஏற்பட்டுவிட்டது. ரிஷிகளை துன்புறுத்தும் அரக்கர்களை கொல்லும் கடமை. வரப்போகும் கஷ்டத்தின் சூசனையாக சீதையின் மனத்தில் ஒரு பயம் தோன்றிற்று. வனவாசத்தில் இந்த சத்திரிய காரியத்தை தவசிகளான நாம் ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நாம் வந்தது தந்தையின் ஆணையை நிறைவேற்ற, அவர் வாக்கை சத்திய வாக்காக செய்வதற்காக வனவாசம் வந்தோம். ரிஷிகளை காப்பாற்றும் கடமை நாட்டை ஆளும் அரசனுடையது. மக்களை தொந்தரவுபடுத்தும் ராட்சசர்களை தண்டிப்பது பொதுவாக சக்திய தர்மமானாலும் அது சிம்மாசனம் ஏறிய அரசனுடைய சிறப்பான கடமை. நாமோ தவம் இருக்க வந்திருக்கிறோம். அரக்கர்களை கொண்டு ரிஷிகளை காப்பது நம்முடைய கடமையாகாது. நம்மை எதிர்க்க வராதவர்களை கொல்லுவது வனவாச விரதத்துக்கு விரோதமாகும். இங்குள்ள ரிஷிகளுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுத்து விட்டீர்கள். ரிஷிகளை தொந்தரவு செய்யும் அரக்கர்களை நான் வதம் செய்வேன் என்று பிரதிஜை செய்து விட்டீர்களே. இது நம்மை எங்கே கொண்டு போய்விடுமோ தெரியவில்லை. இவ்வாறு சீதை ராமருடன் பிரியமான மொழிகளில் வாதம் செய்தாள். சுதீக்ஷ்ண முனிவருடைய ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டு தண்டகாரண்யத்தில் உள்ள மற்ற ரிஷிகளுடைய ஆசிரமங்களுக்கு போகும்போது இதை பற்றி பேசிக்கொண்டே சென்றார்கள். என் நாதனே, எதிர்த்து பேசுகிறாளே என்று கோபிக்க வேண்டாம். பெண்ணாகிய எனக்கு தோன்றுவதை சொல்லுகிறேன். எது தர்மம் எது கடமை என்பது உங்களுக்கு தெரியும். ஆலோசித்து முடிவு செய்ய வேண்டும். ஆசையினால் தூண்டப்பட்டு மக்கள் செய்யும் பெரும் பாவங்கள் மூன்று என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். பொய் பேசுவது, பரஸ்திரீயை தீண்டுவது, நம்மை எதிர்த்து தீங்கு செய்யாதவர்களை துன்புறுத்துவது. இம்மூன்றில் பொய் என்பது உங்களிடம் அண்டாது. சத்தியத்தை காக்க ராஜ்யாதிகாரத்தையும் போகங்களையும் விட்டுவிட்டு வனவாசம் செய்கிறீர். என் பிரியநாதனே, பரஸ்திரீயை மனதில் கூட நினைக்க மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியுமல்லவா? இப்போது நான் பயப்படுவது மூன்றாவது விஷயத்தை பற்றித்தான். அதாவது நம்மை எதிர்க்காத ஒருவனை நாம் வதம் செய்யலாமா என்பது. ராட்சசர்களாயினும் யாராயினும் நம்மை எதிர்க்க வராதவர்களை நாம் ஏன் கொல்ல வேண்டும்? அவசரப்பட்டு இந்த வனத்தில் வசிக்கும் முனிவர்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. தீயவர்களை அழிப்பது சத்திரிய தர்மமே. ஆனால் நாம் வனவாசத்தில் அந்த தர்மத்தை அனு அனுசரிப்பது சரியல்ல. அரச பதவியில் இருப்பவர்களுக்கல்லவா அந்த கடமை சேர்ந்தது. மர உரி உடுத்து தலைமயிரை ஜடையாக்கி விரத வேஷம் பூண்ட உங்களுக்கு இந்த கடமை எப்படி ஏற்படும்? இது வேண்டாம் என்று எனக்கு தோன்றுகிறது. உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமில்லை. என் அபிப்பிராயத்தை சொன்னேன். யோசித்து செய்யவும் என்றாள் ஜானகி.
இவ்விதம் சந்தேகப்பட்டு பேசிய சீதையிடம் ராமனுக்குள்ள பிரியமும் மதிப்பும் முன்னை விட அதிகரித்தது என்றே சொல்லலாம். சீதா, ஜனகன் மகளல்லவா நீ? ஆனபடியால் இத்தகைய உயர்ந்த லட்சியம் கொண்ட பேச்சை பேசினாய். சீதையே, நீ சொன்னாயல்லவா சத்திரியர்கள் தரிக்கும் ஆயுதம் பிறரை ரட்சிப்பதற்காகவென்று. கஷ்டப்பட்டு ஜனங்கள் அழுதால் அதை பார்த்து கொண்டு சும்மா ஒரு சத்திரியன் எப்படி இருக்கலாம்? இங்கே நாம் வந்தவுடன் என்ன கேட்டோம்? இந்த முனிசிரேஷ்டர்கள் தங்களுடைய கஷ்டங்களை சொல்லிக்கொண்டு, நாதனே, நீயும் உன் தம்பியும் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று முறையிட்டார்கள். இந்த வனத்தில் தவம் செய்து கொண்டிருக்கிற ரிஷிகளை கொன்று தின்று வரும் இந்த ராட்சசர்களுடைய இம்சைகளை பொறுக்க முடியாமல் முறையிட்டார்கள். எலும்பு குவியல்களை பார் என்று அவர்கள் நமக்கு காட்டினார்கள். ஆயுதம் தரிக்கும் ராஜகுமாரர்களே ஆகிய நாம் இந்த புலம்புதலை கேட்டுக்கொண்டு சும்மா இருக்க முடியுமா? அரசனுடைய கடமையாயினும் க்ஷத்திரிய குலத்தின் பொது கடமையாகும். என்னுடைய நன்மையை உபதேசித்து நீ சொன்னாய். நீ சொன்னது சரியே என்று வைத்து கொண்டாலும் நான் வாக்கு கொடுத்து விட்டேன். நீயே சரணம் என்றார்கள். நானும் உங்களை காப்பேன் என்று சொல்லிவிட்டேன். இவ்வாறு பிரதிஜை முடிந்து போயிற்று. இனி அதை பொய்யாக்க முடியுமா? என்ன கஷ்டம் வந்தாலும் நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்ல வேண்டிய சொல் சொல்லையாகிவிட்டது. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது என் கடமை. சக தர்மசாரிணியான உன்னுடைய தர்மமும் ஆகும். நீ வேறு நான் வேறு அல்லவே. இப்படியாக அவர்கள் பேசிக்கொண்டே நடந்து சென்றார்கள். தண்டகாரண்யத்தில் ரிஷிகளிடையே பத்து வருஷங்கள் ராமலக்ஷ்மணர்களும் சீதையும் யாதொரு கஷ்டமும் இல்லாமல் கழித்தார்கள். தண்டகாரண்ய பெருங்காட்டில் ராமலக்ஷ்மணர்கள் இருந்த இடம் ஒரு ரிஷி மண்டலம். அநேக ரிஷிகள் அங்கே ஆசிரமங்கள் அமைத்து கொண்டு தவ வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஓர் ஆசிரமத்தில் ஒரு மாதம், இன்னொரு ஆசிரமத்தில் மூன்று மாதம், இப்படி பல ஆசிரமங்களில் மாத கணக்கிலும் வருஷ கணக்கிலும் ராமலக்ஷ்மணர்களும் சீதையும் சந்தோஷமாக காலம் கழித்தார்கள். ரிஷிகளிடையே வாசம் செய்வதில் உண்டான சத்சங்க மகிழ்ச்சியை பத்தாண்டு காலம் ராமன் அனுபவித்தான். கூட லக்ஷ்மணனும் தேவியும் இருந்ததால் ராமனுடைய ஆனந்தம் மும்மடங்காயிற்று. இப்படி பத்து ஆண்டுகள் கழித்து வனவாச விரதத்தின் காலவரை அநேகமாக தீர்ந்து போனதாக எண்ணும் சமயத்தில் அகஸ்திய முனிவரை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை ராமனுக்கு உண்டாயிற்று. அகஸ்தியர் விஸ்வாமித்திர முனிவரைப் போலவே மூவுலகிலும் புகழ்பெற்ற முனிவர். இமயமலை முதல் விந்தியமலை வரையில் உள்ள அறிவும் தவ வன்மையும் ஒரு தட்டில் வைத்து அகஸ்திய முனிவர் ஒருவர் மட்டும் மறுதட்டில் அமர்ந்தால் அவருடைய பாரத்தினால் அத்தட்டு கீழே இறங்கிவிடும் என்று சொல்வார்கள். பார்வதி மகாதேவ விவாகத்தை பற்றி சொல்லப்படும் கதை அனைவருக்கும் தெரியும். எல்லா முனிசிரேஷ்டர்களும் கைலாசம் சென்று பூபாரம் அங்கே அதிகமாக போனபடியால் அகஸ்தியர் தெற்கே இருந்து கொண்டு பூமியின் நிலையை காத்தார் என்று சொல்லப்படுவது அகஸ்தியருடைய மகிமையை காட்டும். அத்தகைய அகஸ்திய முனிவரை ராமன் சந்தித்தானா? இதை அடுத்த பகுதியில் கேட்கலாம்.